ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்று இருக்கும் மாவட்ட தலைவர் நெமிலி ஆனந்தன் அவர்களை ஆற்காடு கிழக்கு ஒன்றியம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஆற்காடு கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜய் லோகேஷ் தலைமையில் புதியதாக பொறுப்பேற்று இருக்கும் மாவட்ட தலைவருக்கு பட்டாசுகள் வெடித்து கேக்கு வெட்டி வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு நகரம் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் மாவட்ட தலைவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். ஆனந்தன் பாஜக மாவட்ட தலைவர் ஆற்காடு கிழக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் பெற்று வருவதாகவும் கட்சியின் வளர்ச்சி பணி பற்றி பேசி வருவதாகவும் கூறினார்.